ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாயின்ட் சாரீ தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 350, தமிழ்நாடு முழுக்க Free shipping. புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you. இப்போ நம்ம பார்க்குறது நல்ல ஒரு கத்திரிப்பு கலர், ஊதா கலரில் சாரீஸுங்க. இந்த சாரீஸ் நல்ல ஒரு வேல்தாரி டிசைன் அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. பூராமே ஜரிலே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வைரூசி பேட்டர்னில் ஜரிலே கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. இதுக்கு வந்து ப்ளவுஸ் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து முந்தி கிடையாது. அதே கலரில் இது வேறு டிசைனுங்க. இன்னைக்கு ஊதா கலர் ரெண்டு டிசைனில் வந்திருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குது சாரி. இதோட பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக மயில் படம் போட்டு மயில் ஜரி போட்டு சூப்பராக இருக்குங்க. சாரி ரொம்ப நீட்டாக இருக்குது. நல்லா ஒரு பட்டு சாரீ கட்டின லுக்கு வரும், பட்டு சாரீ கட்டின லுக்கு வரும். இதுக்கு வந்து ப்ளவுஸ் ரன்னிங்லேயே சாரியோட அட்டாச்சாக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp message பண்ணுங்கள். இது ஜாயின்ட் சாரீ, நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டிச்சிங் மடிப்புக்கு தான் போகும். இதாங்க ப்ளவுஸு. இதுக்கு ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எல்லோ கலருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக கோல்டன் கலர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க Free shipping. இதாங்க இதோட முந்தி. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp message பண்ணுங்கள். சாரீஸ் எடுக்கிற ஐடியா இருந்தால் மட்டும் whatsapp பண்ணுவாங்க. உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு. இதில் என்னென்ன டவுட் இருக்கோ இந்த இதில் நான் வீடியோவிலே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஜாயின்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ஒரு சாரியில் ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. எங்களது சிஓடி கிடையாதுங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான். இதுக்கு இதாங்க ப்ளவுஸு. நல்ல ஒரு மெரூன் கலருங்க. மெரூன் கலருக்கு இதாங்க பார்டர். நல்லா முந்தி இருக்குது. இதுக்கு வந்து ப்ளவுஸும் இருக்குது. நல்ல ஜரி பார்டர் கொடுத்து அழகாக நீட்டாக இருக்குங்க. சாரீ சூப்பராக இருக்குங்க. நல்லா சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்ரு டு 6 மீட்ரு வரும். ஜாயின்ட் சாரினால கம்மியாக லென்த்து கம்மியாக இருக்குன்னுலாம் உங்களுக்கு சந்தேகம் வேணாம். இந்த சாரியோட லென்த்தெல்லாம் நல்லா அதிகம்தான். 5.5 மீட்ரு டு 6 மீட்ரு வரும். நல்லா ஒரு இது பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதுக்கு ப்ளவுஸ் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு முந்தி இருக்குங்க. முந்தி இருக்குது, ப்ளவுஸு இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp message பண்ணுங்கள். தெளிவாக சொல்கிறேன், சாரீஸ் எடுக்கிற ஐடியா இருந்தால் மட்டும் வாங்க. வந்து பணத்தை அனுப்பிட்டு ஃபோட்டோவை அனுப்பிட்டு இது எவ்வளோன்னு கேட்டு எங்ககிட்ட டவுட்லாம் கிளியர் பண்ணிட்டு அப்புறம் வேணான்னு சொல்லுவீங்க. சாரீஸ் எடுக்கிற ஐடியா இருந்தால் மட்டும் whatsapp வாங்க. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி கிடையாது.
ஐடியா இருந்தால் மட்டும் WhatsApp வாங்க, நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டிச்சிங் மடிப்புக்கு போயிடும். இதுக்கு வந்து நல்ல ஒரு பச்சை கலருக்கு நல்லா ஒரு ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு சூப்பராக இருக்குங்க. பார்ட்ரு அழகாக நீட்டாக இருக்குங்க. இந்த கலருக்கும் இந்த பார்டருக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி கிடையாது, ப்ளவுஸ் மட்டும்தான். சாஃப்ட் கிளாத்தாக இருக்குங்க. ஒரு கான்ட்ராஸ்டான மெரூன் கலரில் சாரீங்க, சூப்பராக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸ் நல்லா ஒரு ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதாங்க இந்த சாரியோட முந்தி ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. கீ பார்டருங்க. இந்த சாரியோட கீ பார்டர் தாங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp message பண்ணுங்கள். கான்ட்ராஸ்ட் ப்ளூ கலருங்க. நல்ல ஒரு வேல்தாரி டிசைனில் அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் ரன்னிங்லேயே வந்திருக்கு. இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க. இதுதாங்க கீ பார்டர். சூப்பராக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp message பண்ணுங்கள். இது ரேட்டு 350. அதே கலரில் டிசைன் மட்டும் வேறு டிசைனில் இந்த சாரீங்க. இதுக்கு ப்ளவுஸ் இது ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். ஜாயிண்ட்டு மடிப்புக்கு தான் போகும். இதோட பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க. ஆஃப் ஒயிட் ஹாஃப் ஒயிட் சாரீங்க. இது பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி கிடையாது, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் டு 6 மீட்டர். நல்ல ஒரு லைட் க்ரீனுக்கு நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதாங்க சாரியோட பார்டர். முந்தி இல்லைங்க, ரன்னிங்கில் ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து WhatsApp message பண்ணுங்கள். சாரீஸ் எடுக்கிற ஐடியா இருந்தால் மட்டும் ஆன்லைன் வாங்க, WhatsApp வாங்க. இதுக்கு ப்ளவுஸ் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு சிமெண்ட் கலருக்கு நல்லா ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வந்து முந்தி கிடையாதுங்க, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மெரூன் கலருங்க. நல்ல மெரூன் கலருக்கு நல்லா அழகாக பார்டர் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து முந்தி இல்லைங்க. இந்த சாரீஸில் முந்தி கிடையாது, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க.
க்ரஷ்.
நல்ல வானம் ப்ளூ கலரில் சாரீங்க. நல்ல சாஃப்ட் கிளாத்துங்க. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இதுக்கு பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க. கிளாத்து வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஒரு வெந்தய கலர் சாரீங்க. வெந்தயம் இல்லாமல் ஒரு எல்லோ கலர் சாரீங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு கோல்டன் கலர் ஜரி கொடுத்து அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் இதுதாங்க. ஜாயின் சாரியை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வெண்புள்ளிகள், சின்ன சின்ன எழுத்துக்கள்லாம் வரத்தாங்க செய்யும். இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் வரத்தாங்க செய்யும். அதனால இந்த ரேட்டுக்கு இந்த சாரீ நமக்கு கிடைக்கிது. இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்கங்க. நல்லா பிளாக் வித்து சிமெண்ட் கலர், நல்லா ஒரு மெரூன் கலர் சாரீங்க. இந்த சாரீ நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, என்னால் கொடுக்க முடியல. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் வந்திருக்கு. இதுக்கு நல்லா ஒரு கருப்பு கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் பிளெயினாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நல்ல ஒரு பெயிண்டிங் மாடலுங்க. இந்த சாரீஸ் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, என்னால் கொடுக்க முடியல. இப்போ தாங்க வந்திருக்கு. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் முந்தி கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு 350. இது ஒரு நல்ல ஒரு லைட் கலருங்க. நல்ல ஒரு லைட் கலருக்கு நல்ல லைட் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் இதுதாங்க. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நல்ல ஒரு வெந்தய கலருங்க. நல்ல ஒரு வெந்தய கலருக்கு கோல்டன் கலர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட முந்தி இதுதாங்க. நல்லா கோல்டன் கலர் ஜரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கிளாத்துமே நல்லா ஒரு கிரேப் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு 350, தமிழ்நாடு முழுக்க Free shipping. நல்ல ஒரு ரெட் கலருங்க. ரெட் கலர் சாரீங்க. நல்லா குருவி, சிட்டு குருவியே புறாவான்னு தெரியல. ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ஃபுல் வியூ இப்படி தாங்க இருக்கும். பார்டர் நல்லா அழகாக இருக்குது. இந்த சாரீக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம்.
இந்த சாரீக்கு வந்து முந்தி கிடையாதுங்க. ப்ளவுஸ் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்ரு டு 6 மீட்ரு வரும். நல்லா ப்ளூ கலருங்க. ப்ளூ கலருக்கு நல்லா ஏலக்காய் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க. இந்த சாரீக்கு முந்தி கிடையாது, ப்ளவுஸ் மட்டும்தான். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இது ரேட்டு 350. நல்ல ஒரு பட்ரோஸ் கலருங்க. இந்த சேரீ நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, என்னால் கொடுக்க முடியல. இது ரீஸ்டாக் வந்திருக்கு. இதுக்கு நல்ல ஒரு கோல்டன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட முந்தி இதுதாங்க. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ். இந்த சாரீக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. சின்ன சின்ன எழுத்துக்கள்லாம் இந்த சேரீல இருக்கத்தாங்க செய்யும். வெண்புள்ளிகள் வரத்தாங்க செய்யும். ஜாயின்ட் சாரீஸ்னால் சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இருக்கும், ஆனால் டேமேஜ்லாம் இருக்காதுங்க. ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கு சிஓடி கிடையாதுங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தாங்க. Thank you.